அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு மந்திரங்கள். இந்த மந்திரங்களை ஜெபிச்ச மகான்கள் திருவண்ணாமலை சேஷாத்திரி சுவாமிகளினுடைய அனுபவம், அவர் கூறிய உரைகள், அவருடைய தன்மைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதலில் மந்திரம் என்பது என்ன என்றால், நமது தினசரி வாழ்க்கையில் மந்திரம் ஒரு அற்புத ஆற்றலை கொடுக்கிறது. மந்திரங்கள் இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள பாலமாக அமைகிறது. விதி பயன் இருந்தால் மட்டுமே நாம் அவற்றை தெரிந்து கொள்ள முடியும். மந்திரத்தை தெரிந்து கொண்டாலும் சொல்லுவதற்கு ஊழ்வினை பயன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூல்கள் சொல்லுது. நாம் கண்களை மூடிக்கொண்டு இறைவனை நினைத்து கொண்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிப்போம். 2 முறை சொல்வோம், மூன்றாம் முறை சொல்ல முடியாது. கண்களை மூடிக்கொண்டதும் தேவையில்லாத காட்சிகள், தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றும். சிலருக்கு தூக்கம் கூட வந்துவிடும். மந்திரத்தை மேற்கொண்டு சொல்ல இயலாமல் போய்விடும். மந்திரங்கள் உச்சரிப்பை பற்றி அகஸ்திய மாமுனி ஐங்கரிடம் கூறியது, எல்லா புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதற்கும் அவிமுக்த தலமான காசியில் எண்ணற்ற லிங்கங்களை ஸ்தாபிதம் செய்வதற்கும் வேத விற்பனர்களுக்கு சூரிய கிரகணத்தன்று பலமுறை பல கோடி சொர்ணதானம் செய்வதற்கும் கங்கை கரையில் அஸ்வமேதம் யாகம் செய்வதற்கும் தண்ணீர் கிடைக்காத இடங்களெல்லாம் பல கிணறுகள் வெட்டுவதற்கும் பஞ்ச காலங்களில் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் செய்தல், இவை யாவும் செய்தாலும் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதற்கு ஈடான புண்ணியம் இறைவனின் சகஸ்ரநாமங்களை சொல்லுவதனால் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மகரிஷி சொல்றாரு. அகத்திய மகரிஷி அப்படின்றவரு சித்தர்களுடைய தலைவர். அவர் சொல்றது அவர் சிவனுக்கு ஈடானாக எல்லா சித்தர்களும் என்ன சொல்றாங்க, சிவனுக்கு ஈடான சித்தர் அப்படின்னு அகத்தியரை சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு வல்லமை சக்தி படைத்தவர், சித்தர்களினுடைய தலைவர் அவர். அகத்திய மகரிஷி நம்மா என்றென்றோது அஸ்வசீத்துக்களை ஈவார், குளிகை ஈவார், அகத்தியரே காசாய வரமுவார், அப்போது சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னட்டு வேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு அப்படின்னாங்க. சித்தர் 18 சித்தர்கள் இல்ல, இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சித்தருக்கும் தலைமை சித்தராக அகத்தியர் இருக்கிறாரு. அந்த தகுதியை சிவன் கொடுத்தாரு, அந்த தகுதியை அகத்தியர் ஏற்படுத்திக்கிட்டாரு. புனித மந்திரமானது தெளிவாக உச்சரிக்கப்பட வேண்டும். நாம் மந்திரம் சொல்லும் பொழுது நமது உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றும் ஒருங்கிணைந்தே செயல்பட வேண்டும். நூற்கள் மந்திரம் ஜெபிப்பினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மந்திரத்தை தெரிந்து கொண்டு அதனை திரும்ப திரும்ப சொல்வது உருஏற்றுதல் என்று பெயர். இப்படி திரும்ப திரும்ப ஒரு மந்திரம் உருப்போடும் பொழுது மனம் ஒருமைப்படுகிறது, கடவுளின் அருள் கிடைக்கிறது, நினைத்தது நடக்கிறது. நமது நல்ல எண்ணங்களை வலுப்படுத்துவதிலும் அதை நிறைவேற்றுவதிலும் மந்திரங்களுக்கு மிஞ்சியது எதுவும் இல்லை என்று யோக நூல்கள் சொல்லுகிறது. சரியான குரு நமக்கு கிடைக்காத போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரத்தை ஒரு நல்ல நாளில் ஆலயத்தில் உள்ள தெய்வத்தின் சன்னதியில் நின்று அவர் நமக்கு சொல்லுவதாக கருதி சொல்லி ஆரம்பிக்க வேண்டும். பிறகு வீட்டிற்கு வந்து தினசரி காலை மாலை ஆகிய நேரங்களில் தொடர்ந்து மன ஒற்றுமையுடன் சொல்லி வந்தால் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மந்திரம் என்பது மனதால் தன்னை ஜெபிப்பவரை காப்பாற்றும். மனதால் தந்திரே மந்திரம் என்று சொல்லுவார்கள். காயத்ரி மந்திரம், அஷ்டாங்க மந்திரம், ஓம் நமோ நாராயண மந்திரம், ஓம் நமச்சிவாய மந்திரம், ஓம் சரவணபவன மந்திரங்கள் எல்லாம் மிக உயர்ந்த மந்திரங்கள். மந்திரங்கள் மொத்தம் 3 உண்டு. ஸ்லோகங்கள், மந்திரம், ஸ்தோத்திரம் அப்படின்னு 3 வகைப்படும். ஸ்தோத்திரம் என்பது இறைவனுடைய இயல்பு, கருணை, அருள், சாதனை, இனிமை ஆகியவற்றை குறிப்பது. உதாரணமாக விஷ்ணு சகஸ்ரநாமம் இதற்கு பொருந்தும். ஸ்லோகம், ஸ்தோத்திரம், மந்திரம் ஆகிய இரண்டும் இருந்து வேறுபட்டது இந்த ஸ்லோகம் என்பது. கவிதை, முதுமொழி பொருள், கீதா ஸ்லோகம், ராமாயண ஸ்லோகம், ஸ்ரீகிருஷ்ண ஸ்லோகம், தியான ஸ்லோகம் என்று இருக்கிறது. மந்திரங்கள் பல வகைப்படும். ஒரே அச்சரமுள்ள மந்திரம் பிண்டம் எனப்படும். 2 அச்சரம் கொண்ட மந்திரம் காத்திரி எனப்படும். 3 அச்சரம் கொண்டது பீஜம் எனப்படும். 10 முதல் 20 அச்சரம் கொண்டவை மந்திரம் எனப்படும். 20 அச்சரத்துக்கு மேல் உள்ளவை மாலா எனப்படும். 24 அச்சரம் கொண்டதுதான் காயத்ரி மந்திரம். அனைத்து மந்திரக்கும் மூலம் பிரணவ மந்திரமாகும் இந்த காயத்ரி மந்திரம். மகா வாக்கியங்கள் அனைத்தும் ஓங்காரத்தில் அடங்குகிறது. ஓம் என்ற பிரணவத்தின் ஆரம்பித்தே வேதம் கானம் செய்யப்படுகிறது. இதனால் வேதத்திற்கு உத்கீதம் என்றும் ஒரு பெயர் உண்டு. இந்த விஷயத்தை தான் வேதத்தில் இருக்கக்கூடிய சாரங்களைத்தான் திருவண்ணாமலை சேஷாஸ்திரி ஐயா அவர்கள் சொன்னது.
ஜபம் செய்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை சேஷாத்திரி சுவாமிகள் வாழ்க்கையில் ஒரு நாள் இடைவிடாது மந்திரம் சொல்லி கொண்டுள்ள சேஷாஸ்திரி சுவாமியிடம் ஒருவர் அணுகி, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் சேஷாஸ்திரி என கேட்டார். கர்மா ஒழிய வேண்டும், அதற்காக மந்திர ஜபம் செய்வதாக சேஷாஸ்திரி சுவாமிகள் கூறினார். 1 லட்சம் அபிவிருத்தி ஆகிருக்கு, இன்னும் 1.5 லட்சம் பண்ண வேண்டியிருக்கு, மந்திரம் சொல்லி சொல்லி கர்மாவை அழிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கை போக்கையே மாற்றி விடலாம். மந்திர ஜபம் மனசை சுத்தம் பண்ணும். மனசு சுத்தமாயிடுச்சுன்னா போதும், நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். இது ஆச்சரியமா இருக்கே, 4 வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றதுனால எல்லா நன்மையும் கொண்டு வருமா? அது வெறும் வார்த்தை அல்ல. கந்தகம் என்பது ஒரு வகை மண், அது வெடிமருந்தாக மாற்றுகிறார்கள். இந்த மாதிரி சில குறிப்பிட்ட வார்த்தைகள் உள்ளுக்குள்ளே மாறுதல் நிகழ்த்தும் வேத சங்சங்கம் அப்படின்னு சொல்றாரு. மந்திரம் சொல்ல சொல்ல மனசு ஒருமுகப்படும். ஒருமுகப்பட்ட மனசுக்கு நிறைய சக்தி உண்டு. வெறுமனே சந்தேகப்படாமல் உடனே மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். உனக்கு என்ன ஆயுசு விதிச்சிருக்கோ யாருக்கு தெரியும்? அதனால் இந்த ஆயுசிலேயே நல்லது கிடைக்க, மனதில் தெளிவு கிடைக்க இப்போவே மந்திரம் சொல்ல ஆரம்பி. 1 மணி நேரத்துக்கு மேலே ஜெபம் பண்ண முடியலன்னா சேஷாத்திரி, அந்த ஒரு மணி நேரமும் மனசு எங்கேயோ சுத்துதே, ஆர்வம் உள்ளவர்கள் ஆவலுடன் கேட்டார்கள். பண்ணித்தான் ஆவேன்னு உட்கார்ந்துடணும். அதுக்கு பேர் தான் வைராக்கியம். என்ன தடுத்தாலும் அது குறுக்கிட்டாலும் தினம் ஒரு மணி நேரம் ஜபம் செய்வதற்காக ஆரம்பிச்சிடணும். சிரமத்தை பார்க்கக்கூடாது. ஒரு மணி நேரம் போதாது, மனசுக்கு பசிக்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு மணி நேரம் பண்ணு, இன்னொரு மணி நேரம் பண்ணு, இதுவே கேட்கும். ஆரம்பத்தில் ஆர்வம் இருக்காது, ஆனால் கஷ்டப்பட்டு ஆரம்பிச்சா ஆர்வம் அதிகமாயிடும். நான் 7 வயசுலே கார்த்தாலே ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதனால் கணக்கோ பாட்டோ கோலமோ இங்கிலீஷோ பள்ளிக்கூடமோ முக்கியம் இல்லைன்னு ஆயிடுச்சு. காசை விட ஜபம்தான் முக்கியம்னு போயிடுச்சு. எல்லா அபிலாசிகளும் ஜபத்தால் நடக்குதுங்கிற போது வேற இங்கு என்ன இருக்குது? மனசு கேட்க கேட்க ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் மனசுக்கு பசி அதிகம். எத்தனை சாப்பிட்டாலும் நிரம்பாத வயிறு மாதிரி எத்தனை ஜபம் பண்ணாலும் மனசுக்கு பத்தலை. 12 மணி நேரம் பண்ணுறேன், ஜபம் பண்ணி என்ன கிடைச்சது அப்படின்ட்டு மக்கள் கேட்குறாங்க. சேஷாத்திரி சுவாமிகள் சொல்கிறாரு, எனக்கு என்ன கிடைக்கணுன்றது முக்கியம் இல்லைடா, நான் ஒரு பொருட்டில்லை, என்ன கிடைக்கணும்னு கேளு, படிப்படியாக விலகி சொல்கிறேன். தினம் ஒரு மணி நேரம் ஜபம் பண்ணினா மனசு அமைதியாகும், கோபம் குறையும். இதை விட அதிகமாக பண்ணினா கோபம் அறவே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் பண்ணினா காதில் இனிமையான சங்கீதம் கேட்கும், உடம்பு இறகு போல லேசாக இருக்கும், நோய் உபத்திரங்கள் இருக்காது, உணவு கவனமாக சாப்பிட தோணாது, ருசிக்கு நாக்கு அலையாது, உணவு குறைஞ்சி உள்ளம் பலமாயிடும். கார்த்தாலே 3 மணி நேரம், சாயங்காலம் 3 மணி நேரம் ஜபம் பண்ணினா முகத்திலே மாறுதல் உண்டாகும், கண் கூர்மையாகும், உடம்பிலே இருந்து தேஜஸ் விசிறி விசிறி அடிக்கும், நாம் சொல்லும் வாக்கு பலிக்கும். 8 மணி நேரம் ஜபம் பண்ணினா நீ வேற மந்திரம், நீ வேற மந்திரம் இல்லை இப்படின்னு ஆயிடும், நீயே மந்திரமாக மாறிடலாம். அதற்கப்புறம் நடக்கிறதெல்லாம் ஆனந்த குதியல்தான். எதை பார்த்தாலும் சந்தோஷம்தான். பசிக்காது, தூக்கம் வராது, யாரையும் அடையாளம் தெரியாது. மனசு கட்டிலிருந்து விடுபட்டு சுவாமி கிட்ட நெருக்கமாக போயிடலாம். அப்புறம் அதுவே உன்னை இழுத்துக்கிட்டு போயிடும். இன்னும் உக்கரமாக ஜபம் செய்ய அந்த சக்தியே கூண்டிட்டு போயிடும். நீ உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்க மாட்டே, முழுக்க முழுக்க சுவாமி கிட்டே சரணாகதி ஆயிடுவே. அப்போ நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும். இதில் பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா?
உனக்கு வேணுங்கிறது ஒவ்வொன்றும் பகவானே பார்த்து பார்த்து கொடுப்பார். உன் வார்த்தைகளெல்லாம் கடவுளாகிய வார்த்தை, உன் செய்கைகளெல்லாம் கடவுளுடைய செய்கை. 8 மணி நேர ஜபத்துக்கு அப்புறம் என்ன, எல்லா நேரமும் ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்க தோணும். 8 24 மாறிடும். அதில் இன்னும் உக்கிரகம் அதிகம். மந்திர ஜபம் என்பது கற்றுக்கொள்வதில்லை, பூஜை என்பது சொல்லித்தந்து செய்வதல்ல. உள்ளிருந்து பீரிட வேண்டும். தன்முனைப்பாக கிளர்ந்து எழுந்து அதற்குள் தானே மயங்கி சரிதல் வேண்டும். சடங்காக செய்கிற போது எதிர்பார்த்து உட்கார்ந்த போதும் செய்கின்ற விஷயத்தில் வீரியம் குறைவாக இருக்கும். சுவாகம் போல இயல்பாக மாறிய செயல்தான் உன்னத நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று சொல்லுகிறார். திருவண்ணாமலை சேஷாத்திரி சுவாமிகள் சொல்வது தன்னுடைய அனுபவத்தால் தான் அனுபவத்தை சொல்லுகிறார். ஒரு அனுபவத்தை சொல்லும் பொழுது அதை செய்கின்ற போது நமக்கு முன்கூட்டியே அதனுடைய பலன் தெரிந்து விடுகிறது. இது எவ்வளோ பெரிய அதிசயம். எனவே இந்த ஜபம் செய்பவர்கள் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் என்றே சொல்லலாம். சேஷாத்திரி சுவாமிகள் அருணாச்சலத்தின் நடமாடும் தீவிரமாக விளங்கினார். அவர் தொட்ட பொருட்களின் சக்தி பரவியது. மிகுந்த சக்தி, தன்னை அடக்க முடியாத ஆழ்மன சக்தி அது. வழியில் நடக்கும்போது கூட சக்தி பரிமாற்றம் நடக்கும். உணவுக்கு விருப்பமில்லை, தானாக வருவதை வந்தால் எடுப்பார். இறைவனின் விளையாட்டில் வீழ்ந்தவர். சித்தம் இல்லாமல் ஆன்மீகம் அப்படின்றதில் போய் விழுந்தவர். தன்னைத்தானே மறந்த வாழ்க்கையில் இருந்தவர். மௌனத்தின் உள்ளார்ந்த பொருள் அவர் உடல் மொழி. சில சமயம் சினத்துடன் பேசுவார், அது கூட சுத்திப்படுத்துதலாகும். அருளின் பரிபூர்ண பாய்ச்சி அவரிடம் இருந்தது. இருள் என நினைத்த உடலின் மீது ஒளி வீசக்கூடியது. மலையில் கூட தியானம் செய்வார். பசியை தாண்டிய பக்தி. இடர்தரும் உடலுக்கு முன்னே யோகி நிலை அடைந்தவர். சமாதியில் உடல் சில நாட்கள் கடந்து கிடந்தது. அவர்களுக்கு அருகில் நின்றால் மன அமைதி கிடைக்கும். எதிரிகளை கூட நல்லவர்களாக மாறினார்கள். நடக்கும்போதே பரம்பொருளுடைய நினைவோடு நடப்பார். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த திருவண்ணாமலை சேஷாத்திரி சுவாமிகளினுடைய அருளை பெற நாம் நிச்சயமாக அவரை வணங்கி அவருடைய பெயரை சொல்லி தியான மந்திரங்களை சொல்லும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்வழி கிட்டும், நம்முடைய மந்திரங்கள் சித்தியாகும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.